வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில ஆரம்பத்துல தானாவே வந்து பேசி பழகி நமக்காக பல மணி நேரம் ஒதுக்கினவங்க கடைசியில நாமளா போய் பேசுங்கன்னு கெஞ்சும் போது நம்மளையே வேணான்னு ஒதுக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில இருக்குதுங்க. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சிலர் அதிகமா நேரம் ஒதுக்கி உங்ககிட்ட வந்து செலவு பண்றாங்க அப்படின்னா அதுக்காக ரொம்ப அதிகமா துள்ளி குதிச்சு சந்தோஷப்பட்டாதீங்க. நாளைக்கு ஒரு சூழ ஒரு சில சூழ்நிலையில உங்களையே ஒதுக்கக்கூடிய ஒரு நிலைமை கூட வரலாம். சோ எதுக்குமே தயாரா இருந்துக்கோங்க. அன்னைக்கு வந்து நீங்க மனசு உடைஞ்சு போய் வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. எல்லா நேரத்திலையும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு எத்தனை முறை அடிபட்டாலும் நமக்கு மட்டும் புரிஞ்சுக்கவே முடியலங்க. நம்மளோட மனசு அதை ஏத்துக்கவே மாட்டேங்குது. எப்போதுமே உங்களுடைய வாழ்க்கையில சிந்திச்சு செயல்படுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில சிரிப்பை தொலைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருங்க. உங்க துன்பத்துல தோள் கொடுக்காத எந்த ஒரு உறவும் நம்ம இன்பத்துல நம்ம கூட வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. எல்லா சூழ்நிலையிலுமே கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறதுக்கு கூட இங்க தனியா ஒரு தைரியமே நமக்கு வேணும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ கடவுள் நமக்கு இருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுவே ஒரு விதத்துல நமக்கு மிகப்பெரிய கான்பிடென்ட் தாங்க. இங்க உங்களை விமர்சிக்கிறாங்க ஒரு சிலர் அப்படின்னா அதுக்காகலாம் வருத்தப்பட்டு காது கொடுத்து கேட்டுக்கிட்டு அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இது நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய மனநிலையில இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் மத்தவங்களை விமர்சிக்கிறதுக்கு கூட தகுதியானவங்க. ஆனா உண்மையிலேயே நல்ல எண்ணம் கொண்ட ஒருத்தர் யாரையும் தப்பான விமர்சனம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க நிராகரிக்கப்பட்ட இடத்துல உங்களுடைய கோபத்தை காட்டுறதை விட அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா நகர்ந்து பாருங்க. இதுதான் உங்களை நிராகரிச்சவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடியா இருக்குங்க. கற்ற அறிவு இருக்கு பாத்தீங்களா, நீங்க படிச்ச படிப்பு, வாங்கின பட்டம், இது எல்லாமே உங்களுக்கு அதிகாரத்தை வேணாலும் பெற்று கொடுக்கலாம். ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல நடத்தையும் அடுத்தவங்க கிட்ட நீங்க பேசும்போது பேசக்கூடிய நல்ல வார்த்தைகளும் தான் உங்களுக்கு நல்ல மரியாதையை கத்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே சரியா அமைஞ்சிரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாதுங்க. ஒரு சில நேரத்துல அதை நாமளா சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு மாட்டு பொங்கல், நாங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா எங்களுடைய வீட்டுல பாருங்க, இப்பதான் வந்து மாடு கண்ணு கட்டின நேரம். இப்ப வந்து நாங்க மாட்டு பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க, உங்களுக்கும் நாங்க எப்படி மாடு மாட்டு பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்றோம்னு காமிக்கிறோம். இங்க பாருங்க, மாடு வந்து குளம் கட்டியாச்சு. குளம் கட்டினதுக்கு அப்புறம் இப்ப வந்து மாட்டுக்கு குளம் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க அக்கா. அந்த குளத்துல வந்து பால் ஊத்திட்டு இருக்கிறாங்க. இத வந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் மாட்டை வந்து அதுல மிதிக்க விடணும். ஸோ ஒரு சில இடத்துல ஒரு சில மாதிரி வந்து கும்பிடுவாங்க. இங்க வந்து எப்பயுமே ஆஹ், சாயந்தர நேரத்துல தான் வந்து பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம். பாருங்க, எல்லாம் வந்து ஜாலியா வந்து நின்னுட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு அஹ், பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள். அஹ், தமிழர் திருநாள் இந்த மாட்டு பொங்கல், முக்கியமா வந்து இந்த மாட்டு பொங்கல் வந்து விவசாயிகளுடைய நண்பனா இருக்கக்கூடிய மாட்டுக்கு நன்றி சொல்றதுக்காக தான் இந்த மாட்டு பொங்கல். ஸோ நீங்க எப்படி மாட்டு பொங்கல் கொண்டாடுனீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.